வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ரஷ்யாவுடன் தொடர்ந்து வர்த்தகம் செய்தால் கடும் பொருளாதார தடையை சந்திக்க நேரிடும் என இந்தியாவுக்கு நாட்டோ அமைப்பு எச்சரிக்கை. ரஷ்யாவின் ஒட்டுமொத்த எண்ணெய் ஏற்றுமதியில் இந்தியா சுமார் 15 விழுக்காடு பங்களிப்பை கொண்டுள்ளது. கீழடி அகழாய்வு அறிக்கையை திருத்தச் சொல்வது குற்றம், அநீதியானது. 982 பக்க ஆய்வறிக்கையில் எழுத்துப்பிழையை வேண்டுமானால் திருத்துவேன், உண்மையை திருத்த மாட்டேன். எனது கண்டுபிடிப்பை திருத்தினால் நான் குற்றவாளியாகி விடுவேன் என கீழடி அகழாய்வு அறிக்கையை திருத்துமாறு ஒன்றிய அரசு வலியுறுத்தி வரும் நிலையில் அமர்நாத் ராமகிருஷ்ணன் பேட்டி. கிமு 8ஆம் நூற்றாண்டில் கீழடி நாகரிகத்தை கிமு 3ஆம் நூற்றாண்டு என திருத்துமாறு ஒன்றிய அரசு வலியுறுத்தல். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER Eswaran MLA அவர்கள் திருச்செங்கோடு புளியம்பட்டி ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற மண்டல பூஜை நிகழ்ச்சியில் பங்கேற்பு. 23வது வார்டு சந்தைப்பேட்டை பகுதியில் புதிய கிளை நியாய விலை கடை திறப்பு விழா, சீதாராம்பாளையம் சுபம் மஹாலில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம் துவக்கு விழா, மனசமுத்திரம் ஒன்றியம் மரப்பாறை ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கூடுதல் கட்டிடம் அமைக்க பூமி பூஜை, மனசமுத்திரம் ஒன்றியம் வையப்பமலை ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி மலைக்கோவிலுக்கு அமைக்கப்படும் சாலை பணிகளில் ஆய்வு என பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டார். மேலும் சட்டமன்ற அலுவலகத்தில் திருச்செங்கோடு வட்டார வளர்ச்சி அலுவலருடன் தொகுதி வளர்ச்சி சம்பந்தமாக MLA உடன் ஆலோசனை, சூரியம்பாளையம் பகுதியைச் சார்ந்த பொதுமக்கள் தங்கள் பகுதி வளர்ச்சி சம்பந்தமாக MLA உடன் ஆலோசனை, 32வது வார்டு நகராட்சி பகுதியை சார்ந்த ஊர் பொதுமக்கள் தங்கள் வளர்ச்சி சம்பந்தமான ஆலோசனையை MLA அவர்களுடன் மேற்கொண்டனர். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி பொள்ளாச்சி வடக்கு மாவட்டம் தீரன் அரங்கில் வடக்கு ஒன்றியம் மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் மாநில துணை பொதுச் செயலாளர் பொள்ளாச்சி கே. நித்யானந்தன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் வடக்கு மாவட்ட செயலாளர்கள் விவேகானந்தன் அவர்கள் மற்றும் ஒன்றிய செயலாளர் திரு கணேஷ் ராமகிருஷ்ணன் அவர்களும் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் 54வது வார்டுக்குட்பட்ட சர்க்கரை செட்டியார் சி கோட்ரஸ் பகுதியில் 5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மழைநீர் வடிகால் கட்டுவதற்கான பூமி பூஜை மண்டல தலைவர் இலக்குமி இளஞ்செல்வி கார்த்திக் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அதில் 54வது வார்டு மாமன்ற உறுப்பினர் எஸ். பாக்யம் தனபால், KMDK நிர்வாகிகள் ராஜமணி சந்திரா அக்கா, சானிட்டரி இன்ஸ்பெக்டர் ஜெரால்டு சத்திய புனிதன், சூப்பர்வைசர் சரவணன் மற்றும் ஊர் பொதுமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டார்கள். இன்று நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களில் கனம் முதல் மிக கனமழைக்கும், தேனி, திண்டுக்கல், திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை ஆகிய 5 மாவட்டங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். சென்னையின் ஒரு சில பகுதிகளிலும் லேசான மழை பெய்யும் என கணிப்பு.
தேர்தலின் போது பணப்பட்டுவாடா செய்ய நயினார் நாகேந்திரனுக்கு பாஜக நிர்வாகிகள் SR Sekar, Kesava Vinayagam, Govardhan ஆகியோர் உதவியது உறுதியானது. தாம்பரம் ரயில் நிலையத்தில் ரூபாய் 4 கோடி பிடிபட்ட வழக்கில் சிபிசிஐடி பரபரப்பு தகவல். கோவர்தனின் ஓட்டுநர் மூலமாக 1.5 கிலோ தங்கத்திற்கு பதிலாக ரூபாய் 97.92 லட்சம் பணத்தை கைமாற்ற ஹவாலா தரகர் சூரஜ் உதவியது கால் டேட்டா ரெக்கார்டு மூலம் உறுதியாகியுள்ளது. கீவே நிறுவனம் தனது RR 300 model bike விற்பனையை தொடங்கியது. வெள்ளை, கருப்பு மற்றும் சிவப்பு ஆகிய வண்ணங்களில் 292 சிசி, 27.5 HP திறன் கொண்ட இந்த பைக்கின் விலை ரூபாய் 1.99 லட்சமாக எக்ஸ் ஷோரூம் நிர்ணயம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.